ஜெகத் ரட்சகன் ஓட்டுக்கு 500 ரூபாய் என்று பணம் அனைத்து வாக்காளர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். பல்வேறு பகுதிகளில் சோளிங்கரில் எந்த இடத்தில் 20 லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது. அந்த முருகன் தெரு என்று சொல்லக்கூடிய பகுதியில் 20 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது. அரை மணி நேரத்தில் திமுகவினர் அங்கே வருகிறார்கள். அந்த கைப்பற்றப்பட பணம் திரும்பி ஒப்படைக்கப்படுகிறது. அது அப்படியே முடிந்து விடுகிறது. இதே போன்று பல இடங்களில் நேற்று நள்ளிரவு 3 மணி வரை பல்வேறு புகார்களை நாங்கள் கொடுத்திருக்கோம். அரும்பாக்கம் என்று சொல்லக்கூடிய பகுதி, இன்னும் பல பகுதிகள், அந்த பகுதியில் கொடுக்கக்கூடிய புகார்கள் பணத்தை கைப்பற்றுகிறார்கள், பணம் கைக்கு வருகிறது தேர்தல் அதிகாரிகளால். ஆனால் அதற்கு பிறகு ஏதோ சமரசம் செய்து அவர்களை அப்படியே அனுப்பிவிடுகிறார்கள். என்னுடைய கேள்வி, நேற்று இரவு மட்டும் ஜெகத் ரட்சகன் 150 கோடி ரூபாய் பணத்தை இந்த தொகுதியில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்திருக்கிறார். சாதாரண இந்த குழந்தை, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண 5 வயசு குழந்தைக்கு தெரிகிற விஷயம் தேர்தல் அதிகாரி மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் வளர்மதிக்கு தெரியாதா? மரியாதைக்குரிய இந்த காவல் கண்காணிப்பாளருக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், காவல் கண்காணிப்பாளருக்கு நாளை இரவு 2 மணிக்கு பேசுகிறேன். நான் எதுவும் பண்ண முடியாது. தேர்தல் அதிகாரிகள் புகார் கொடுத்தால் மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பேன். தேர்தல் அதிகாரிகளுக்கு நாங்கள் புகார் கொடுத்தால் இந்த புகார் அத்தனையுமே பொதுமக்கள் என்னிடம் சொல்கிறார்கள். என்னை வேட்பாளராக நினைத்து அவர்கள் சொல்லவில்லை. நான் ஒரு வழக்கறிஞர் என்று எனக்கு அந்த தகவலை சொல்கிறார்கள். நான் வேட்பாளர், நான் ஒரு அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் வழக்கறிஞர் என்பதற்காக என்னிடம் இங்கே பணம் கொடுக்குறாங்க, இங்கே பணம் கொடுக்குறாங்க என்று தொலைபேசி வந்து கொண்டே இருக்கிறது. ஊடகவியலாளர்கள் உங்களுக்கும் இது நன்றாக தெரியும், இல்லை என்று மறுக்க முடியுமா? இன்றைக்கி இப்போ இந்த தொகுதி முழுவதும் பணம் ஜெகத் ரட்சகன் நேற்று இரவு 4 மணிக்கு ஆரம்பித்து இரவு நள்ளிரவு வரை விடியற்காலை வரை முழுமையாக பணம் கொடுத்திருக்கார். இதை யாராலும் மறுக்க முடியுமா? அது எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரி சாகு அவர்கள் வரை நான் புகார் செய்திருக்கிறேன். இந்திய தேர்தல் ஆணையம் வரை புகார் செய்திருக்கிறேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. நான் சொல்லுகிறேன், இந்த அரக்கோணம் தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரி வளர்மதி அல்ல. இந்த தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரி ஜெகத் ரட்சகன், காந்தி, துரைமுருகன். இவர்கள் சொல்லக்கூடியதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு சின்ன துரும்பை கூட வளர்மதி அவர்கள் இங்கே போடவில்லை. இது பெரும் வருத்தத்துக்கு. நேற்று இரவு கூட நான் சொன்னேன், அம்மா நீங்கள் ஒரு பொம்மை லேடியாக இருக்கீங்க, உங்களை நான் நம்புகிறேன், தயவு செய்து நீங்கள் செய்யுங்க, இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. எந்த முடிவு வேணும்னாலும் இந்த தேர்தலை கூட நீங்கள் உங்களால் நிறுத்த முடியும். உங்கள் கட்டுப்பாட்டை மீறிவிட்டது என்றால் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய பறக்கும் படை, நீங்கள் போட்டிருக்கக்கூடிய விஜிலன்ஸு, நீங்கள் போட்டிருக்கக்கூடிய வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. 6 தொகுதிக்கு 3 கார் கொடுத்து இங்கேருந்து வந்து இன்கம் டேக்ஸ் டீம் வந்து இங்கே வந்திருக்காங்க. எப்படி பண்ண முடியும்? ஒவ்வொரு கிராமம் எத்தனை கிராமம் இருக்குது? இன்றைக்கி வந்து 1700 பூத்து இருக்குது. இந்த இத்தனை பூத்துகளில் இவங்க எப்படி பண்ண முடியுது? தயவு செய்து பத்திரிகையாளர்களை நீங்கள், ஊடகவியலாளர்கள் நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அதே வேளையில் இந்த தேர்தல் நடுநிலையோடு நேர்மையாக free and fair election not ensured in.